அன்பான நண்பர்களே, நம்மில் பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எனக்கு தன்னம்பிக்கை இல்லை வாழ்க்கையில. இது ஒரே ஒரு சிந்தனை நம்மில் பலருக்குள்ளும் திறமை இருந்தும் கூட முன்னேற முடியாமல் தவிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக அமைந்து விடுகிறது. நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, நாம் யார் என்றே நமக்கு தெரியாத போது நம் மீது எப்படி நமக்கு நம்பிக்கை வரும்? ஒரு கப்பலுக்கு ஒரு மாலுமி இருப்பார். அவருக்கு அந்த கப்பலோட என்ஜின் எப்படி வேலை செய்யும், புயல் வந்தா எப்படி திருப்பணும், கப்பலோட பலம் என்னன்னு சொல்லி எல்லாமே தெரிந்திருக்கணும். எதுவுமே தெரியாமல் இருந்தால் அந்த கப்பலை தைரியமாக அவரால் கடலுக்குள்ள கொண்டு போக முடியாது. நாங்களும் கூட அப்படித்தான். வாழ்க்கை என்கிற கப்பல்ல கேப்டன் மாதிரி முதல்ல நம்மை பற்றி, நம்முடைய திறமைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை என்கிற கடல்ல நம்பிக்கையோடு பயணிக்க முடியும். புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தன்னம்பிக்கை என்பது ஒரு பரிசு அல்ல, அது நாம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சொத்து. முதல்ல எதற்காக நமக்கு வாழ்க்கையில தன்னம்பிக்கை தேவை? தன்னம்பிக்கை இருந்தால் நம்முடைய வாழ்க்கையினுடைய கட்டுப்பாடு, அந்த கப்பலினுடைய சுக்கான் நமது கையில் இருப்பது போல அடுத்தவர்களுடைய கருத்துக்களுக்காக காத்திருக்க மாட்டோம். அவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன சொல்லுவார்கள் என்ற தேவையற்ற மனப்போராட்டத்திலிருந்து விடுபட்டு உண்மையான அமைதியை அடையாளம் காண முடியும். மிக முக்கியமாக தோல்வியை பற்றிய எந்த அச்சமும் இல்லாமல் உங்களுடைய கனவுகளை நோக்கி தைரியமாக பயணிக்க தொடங்குவீங்க. நீங்க இந்த தெளிவையும் அமைதியையும் தைரியத்தையும் எப்படி அடைவது என்றுதான் இந்த பதிவில் பார்க்க போறோம். வெறும் டிப்ஸ் மட்டுமல்ல, மாறாக உங்களுடைய தன்னம்பிக்கையை பலப்படுத்த மூளை எப்படி நம்மை ஏமாற்றுகிறது என்கிற உளவியல் உண்மையை முதல்ல நாங்க புரிந்து கொள்ள போறோம். அடுத்து உலகத்தினுடைய மிகச்சிறந்த கூடைப்பந்து வீரர் தன்னுடைய பயத்தை எப்படி தன்னுடைய பலமாக மாற்றினார் என்ற கதையை பார்க்கலாம். பிறகு உங்களுடைய அடுத்த கட்ட வேர்ஷனை நீங்கள் எப்படி உருவாக்குவது என்ற சக்தி வாய்ந்த நுட்பத்தையும் கற்றுக்கொள்ள போறோம். இறுதியாக ஒரு சிறிய தோல்வி கூட உங்களை பாதிக்காத ஒரு மனப்பான்மையை எப்படி வளர்ப்பது என்றும் பார்ப்போம். இந்த வீடியோவினுடைய நிறைவில் தன்னம்பிக்கை என்பது ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு செயல்முறை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். முதலில் நம்முடைய மூளையின் ஒரு ரகசியத்தை புரிந்து கொள்வோம். நாம் எல்லோரும் மகிழ்ச்சிக்காக உழைக்கிறோம் என்று நம்புகிறோம். ஆனால் உளவியல் படி மனித மூளை மகிழ்ச்சிக்காக உருவாக்கப்படவில்லை. அது உயிர் பிழைப்பதற்காகவும் சௌகரியத்திற்காகவும் மட்டுமே உருவாக்கப்பட்டது. ஆபத்திலிருந்து விலகி பாதுகாப்பான இடத்தில் சக்தியை சேமித்து வைப்பதுதான் அதனுடைய ஒரே நோக்கம். அதனால்தான் ஜிம்முக்கு போறது, ஒரு புதிய விடயத்தை கற்பது போன்ற அசௌகரியமான செயல்களை செய்யும் போது உங்களுடைய மூளை வேண்டாம், இது ஆபத்து, சக்தியை வீணாக்காதே என்று ஒரு எச்சரிக்கை மணியை அடிக்கும். அந்த எச்சரிக்கை மணிதான் மூடில்ல, பிடிக்கல போன்ற உணர்ச்சிகள் நமக்குள்ள வர்றதுக்கான காரணம். ஆனால் வாழ்க்கையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் சௌகரியமான இடத்தில், அதாவது சேஃப் ஜோன்ல அல்லது கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பதால் ஒருபோதும் கிடைக்காது. நம்முடைய மூளையினுடைய இந்த இயற்கையான பாதுகாப்பு பொறிமுறையை புரிந்து கொள்ளாமல் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகும் போது ஒருபோதும் முன்னேற முடியாது.
உலகத்தினுடைய மிகச்சிறந்த கூடைப்பந்து வீரர் மைக்கேல் ஜோர்டன் தன்னுடைய பள்ளி அணியிலேயே இடம் கிடைக்காமல் நிராகரிக்கப்பட்டார். அது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம். ஆனால் அவர் தன்னுடைய உணர்ச்சிகளை கேட்டு முடங்கி போயிருந்தால் இன்று கூடைப்பந்தினுடைய ஜாம்பவானாக இருந்திருக்க மாட்டார். அந்த நிராகரிப்பினுடைய வலியை அவர் தன்னுடைய பயிற்சியின் உந்து சக்தியாக மாற்றினார். அந்த அசௌகரியத்தை நோக்கி தினமும் சென்றார். இதுதான் வெற்றியாளர்களினுடைய முதலாவது படி. வாழ்க்கையில நீங்க ஒரு இலக்கை கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த இலக்கை நோக்கி பயணிப்பது அசௌகரியமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த அசௌகரியத்தை நோக்கி செல்வதுதான் அந்த முதல் படி. இரண்டாவது நண்பர்களே, நம்முடைய எல்லோருக்கும் இது போல அசௌகரியங்கள் இருக்கு. ஆனால் அந்த அசௌகரியத்தை நாம் ஒரு ஆயுதமாக்க வேண்டும். நண்பர்களே, உங்களுடைய கனவுக்கும் உங்களுக்குமான தூரம் எவ்வளவு தெரியுமா? நீங்கள் அசௌகரியமாக உணரும் அந்த ஒரு சில நிமிடங்கள் தான் வெற்றி என்பது. அசௌகரியமான விடயங்களை அது அசௌகரியமாக மாறும் வரைக்கும் திரும்ப திரும்ப செய்வதுதான். உளவியல்ல இத நரம்பியல் பிளாஸ்டிசிட்டி, நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவார்கள். நீங்க ஒரு புதிய கடினமான செயலை திரும்ப திரும்ப செய்யும் போது உங்களுடைய மூளையில் ஒரு புதிய வலிமையான பாதை உருவாகிறது. இதைத்தான் திறமை என்று சொல்லுகிறோம். யாருமே திறமையோடு பிறக்கிறது இல்லை. அசௌகரியத்தை திரும்ப திரும்ப எதிர்கொள்ளும் தைரியத்திலிருந்து தான் திறமை பிறக்கிறது. எனவே உங்களுக்கு ஒன்று கடினமாக இருக்கிறது என்றால் சந்தோஷப்படுங்க. உங்களுடைய மூளையில் ஒரு புதிய சக்தி உருவாகி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நண்பர்களே, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், தன்னம்பிக்கை என்பது விளைவுகளை நம்பி இருக்காம உழைப்பின் மீது நம்பிக்கை கொள்வதிலிருந்து தான் வர வேண்டும். இது அசௌகரியத்தை எதிர்கொள்ளும் போது கை கொடுக்கும். வெற்றி என்பது இலக்கை அடைவது மட்டுமல்ல, அது இலக்கை நோக்கி நாம் தினமும் செய்யும் செயல்கள். இதை சுருக்கமா சொன்னா, விளைவின் மீது உள்ள ஆசையை விட்டுட்டு செயல்முறையின் அழகில் விழுந்து விடுங்கள். ஜிம்முக்கு போகும் இலக்கு சிக்ஸ் பேக் அல்ல நம்முடைய இலக்கு. ஜிம்முக்கு போகும் ஒழுக்கம் தான் இலக்காக மாற வேண்டும். தினமும் நீங்க உங்க உடலுக்காக மனதுக்காக செய்யும் அந்த சிறிய செயல் இருக்கிறதே, அதை நேசிக்க ஆரம்பிங்க நண்பர்களே. ஏனென்றால் அந்த செயல் உங்கள் கட்டுக்குள் இருக்கிறது. அதனுடைய பலன் உங்களை தேடி தானாக வரும். தன்னம்பிக்கையை வளர்க்க நினைக்கும் நண்பர்கள் மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய மூன்றாவது விஷயம், அதாவது ஒரு உயர்ந்த நிலையை தொட நினைக்கக்கூடிய உங்களுக்குள்ள வரவேண்டிய சில மாற்றங்கள் இருக்கு. அதுல முக்கியமானதுதான், நாம் எப்போது நம்முடைய குறைகளை ஏற்றுக்கொள்கிறோமோ அப்போதுதான் அந்த குறைகள் அதனுடைய சக்தியை இழக்க தொடங்கும். நீங்க நீங்களாக இருப்பதுதான் உண்மையான தைரியம். இன்ஸ்டாகிராம்ல பார்ப்பது போல எல்லோருமே கச்சிதமாக இல்லை. ஆனால் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு விசித்திரமான குணம் இருக்கிறது, அதுதான் அழகு. உண்மையாக இருப்பது என்பது உங்களுடைய தவறான பழக்கங்களிலேயே தேங்கி நிற்பது அல்ல. உண்மையாக இருப்பது உங்களுடைய சிறந்த வடிவத்தை நோக்கி பயணிப்பதாகும். உங்களுடைய அடுத்த கட்ட வடிவத்தை, அதாவது அடுத்த வேர்ஷனை உருவாக்குங்க. கண்ணை மூடி சிந்திங்க நண்பர்களே. நீங்க உருவாக விரும்பும் அந்த சிறந்த மனிதர் எப்படி இருப்பாரு, அவர் என்ன பழக்கங்களை கொண்டிருப்பார், அவர் எப்படி பேசுவார். இனி நீங்க செய்யும் ஒவ்வொரு செயலையும் அந்த உயர்ந்த மனிதர் செய்வாரா என்று மட்டும் சிந்தியுங்கள். நீங்க அந்த செயலை செய்யும் போது நடிகர் ஜிம் கேரி இந்த ரகசியத்தை பயன்படுத்தினார். அவர் பிரபலமாகிறதுக்கு முன்பு தனக்கு தானே பத்து மில்லியன் டாலருக்கு ஒரு காசோலையை எழுதி அதை தன்னுடைய பர்சிலேயே வைத்திருந்தாராம். அவர் தான் ஏற்கனவே ஒரு வெற்றிகரமான நடிகர் என்ற மனநிலையிலேயே வாழ்ந்தாராம். அவர் ஒரு உயர்ந்த வேர்ஷனாக நடிக்க தொடங்கினார். சில வருடங்களில் அதுவே அவரது நிஜமாகவும் மாறிப்போனது. நான்காவது, தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கான ஒரு அற்புதமான தோல்வியின் தத்துவம் தான் சரி அடுத்து என்ன என்ற கேள்வி. நீங்க ஒரு தொழிலை தொடங்கி அது பெரும் தோல்வியில் முடிந்தால் கேளுங்க, சரி அடுத்து என்ன செய்யலாம். ஒருவர் உங்களை ஏற்றுக்கொள்ளலையா, ஏமாற்றி விட்டாரா, கேளுங்க, சரி அடுத்து என்ன அப்படின்னு. உங்களுக்கு பண்டைய தத்துவமான ஸ்டோயிக் மனப்பான்மை பற்றி நன்றாக தெரியும். ரொமேனிய பேரரசர் மார்க்கஸ் அரேலியஸ் சொன்னது போல, நிகழ்வுகள் எப்பவும் உங்களை காயப்படுத்துவதில்லை, அந்த நிகழ்வை பற்றிய உங்கள் பார்வைதான் உங்களை காயப்படுத்துகிறது. தோல்வி, அவமானம், ஏமாற்றம் எதுவும் உங்களை காயப்படுத்தாது. சிந்தித்து பாருங்கள், அதை நீங்க எப்படி எடுத்துக்கொண்டீர்கள் என்பதுதான் உங்களை காயப்படுத்தும். தோல்வி என்பது ஒரு நிகழ்வு, அது நல்லதும் அல்ல கெட்டதும் அல்ல, அது ஒரு தகவல். இந்த வழியில் முயற்சித்தால் சரிப்பட்டு வராது என்ற ஒரு தகவல் மட்டும்தான். இந்த உலகத்துல யாருமே அவ்வளவு முக்கியமானவர்கள் இல்லை. நீங்களும் தான், நானும் தான். நாம் அவ்வளவு முக்கியம் இல்லாதவராக இருப்பதுதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சுதந்திரம். அது நாம் விரும்பியதை செய்ய எந்த அச்சமும் இன்றி முயற்சி செய்ய நமக்கான ஒரு உரிமையை தரும். நண்பர்களே, மற்றவர்களுடைய அங்கீகாரத்துக்காக ஒருபோதும் ஏங்காதீர்கள். நீங்க ரொம்ப அற்புதமான யோசனையை வைத்திருப்பீர்கள். ஆனால் அவங்க கிட்ட போய் உங்களுடைய கனவை சொல்லும் போது அவர்கள் என்ன செய்வார்கள்? இது சரிப்பட்டு வராது, இதெல்லாம் உனக்கு தேவையான்னு உங்களை நிராகரிப்பார்கள். ஏன் தெரியுமா? அந்த கனவு அவர்களுடையது அல்ல, அது உங்களுக்கு மட்டுமே தரப்பட்ட ஒன்று. அவர்களுக்கு அந்த விஷன் இல்லை. உங்களுடைய விஷனுக்கு மற்றவர்கள் கிட்ட அனுமதி தேவையும் இல்லை. ஒருத்தர் உங்களை நிராகரித்தால் அது அவர்களின் அறியாமை, உங்களுடைய திறமையின்மை அல்ல. ஆகவே அந்த கனவை நனவாக்குவது உங்கள் பொறுப்பு மட்டும்தான். யாரையும் கேட்காதீர்கள், செயல்படுங்கள். நிறைவாக உங்களை நீங்களே நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தினமும் காலையில் கண்ணாடி முன்னிலையில் நின்று உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள், நான் அழகாக இருக்கிறேன், என்னை நினைத்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று நீங்கள் உங்களை மதிக்க தொடங்கும் போது இந்த உலகம் உங்களை மதிக்க தொடங்கும். ஒரு நேர்காணலுக்கு, இன்டர்வியூக்கு செல்கிறீர்கள் என்றால் எனக்கு இந்த வேலை கிடைக்குமா என்று சந்தேகத்தோட போகாதீங்க. உங்களுக்கு தகுதியான வாழ்க்கை கிடைக்கும். அதற்கு முதலில் அந்த தகுதி உங்களுக்கு இருக்கிறது என்று நீங்கள் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையை யாரும் உங்களுக்கு தரவும் முடியாது. நீங்கள் தான் ஒரு சிற்பியை போல உங்கள் செயல்கள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நீங்களே செதுக்க வேண்டும். அதை அடைய இந்த எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வழியை காட்டும் என்று நம்புகிறேன். உங்களுடைய தன்னம்பிக்கையை மேலும் அதிகப்படுத்தி பலப்படுத்துறதுக்காக நான்கு முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஒன்று, மூளை எப்படி நம்மை ஏமாற்றுகிறது, மூளையினுடைய உளவியலின் உண்மையை அறிந்து கொண்டோம். அடுத்ததாக, உலகத்தினுடைய சிறந்த கூடைப்பந்து வீரர் அவருடைய பலவீனத்தை எப்படி பலமாக மாற்றினார் என்பதை அறிந்தோம். அடுத்து உங்களுடைய அடுத்த கட்ட வேர்ஷனை நீங்க எப்படி உருவாக்கலாம் என்பதற்கு பிரபலமான ஒரு நடிகரினுடைய வாழ்க்கையின் உதாரணத்தை கூட ஒரு சக்தி வாய்ந்த நுட்பத்தோடு உங்களுக்கு விளக்கப்படுத்தி இருந்தேன். அதுபோல கடைசியாக நான்காவதாக தோல்வி கூட உங்களை பாதிக்காத வண்ணம் ஒரு நல்ல மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வது எப்படி என்று பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.